திருநெல்வேலி மாநகரம் மேலப்பாளையத்தில் நள்ளிரவில் விநாயகர் கோவில் இடிக்கப்பட்டுள்ளது. தனியார் இடத்தில் இருந்த கோவில் காவல்துறை, வருவாய்த்துறை அத்துமீறி நுழைந்து அராஜகம் செய்துள்ளது. பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் பார்த்து ஆறுதல் கூற சென்ற இந்து முன்னணி மாநில செயலாளர் குற்றாலநாதன் வீட்டு வாசலில் கைது செய்யப்பட்டார். அவருடன் இந்து முன்னணி நெல்லை கோட்ட செயலாளர் பிரம்மநாயகம், நெல்லை மாவட்ட செயலாளர்கள் சங்கர், விமல், செந்தில்குமார், மாவட்ட துணைத் தலைவர்கள் ராஜா செல்வம், துரைராஜ், நெல்லை தெற்கு நகர தலைவர் மீனாட்சி மகாராஜன், பாளை தெற்கு நகர தலைவர் சஞ்சய்குமார், நெல்லை தெற்கு நகர செயலாளர்கள் சிவகுமார், ரங்கராஜன் ஆகியோரும் கைது செய்யப்பட்டு நெல்லை டவுன் திருமண மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்டனர்.
நீங்க எடுத்திருந்தா நாங்க எப்படி எடுக்கிறோம்? அரசாங்க property, it is government property. நீங்க பேச முடியாது. ஏய், கார் போடுங்க, கார் போடுங்க. யாராவது வந்து நின்னுட்டாங்கன்னா ஜென்ஸ் செக்யூர் பண்ணி ரிமாண்ட் பண்ற வழி பாருங்க. ஏய், போய் சொல்லியா, போயா, பாத்துக்கலாம். போய் சொல்லு. நான் யாருக்கு பண்ணாட்டு பண்ணிட்டு இருக்கேன்? போ, நாளைக்கு காட்டுற சட்டத்தை யாருன்னு குடும்பத்துக்கு நான் சட்டம் யாருன்னு காட்டுறேன். நான் காட்டுறேன் பாரு. ஏய், என்ன? யாருக்கிட்ட கோமாத்து பண்ணிட்டு இருக்க? ஆமா, போற இடத்துக்கு அனுப்பிடு. ஆள், ஆள், ஆள் இல்லைங்க வயலன்ஸ். இடத்துக்கு அனுப்பிடு. Worship places தெரியாம.